எனக்கு யாரும் இல்லை நான் கூட. இது நகுலன் ஐயாவுடைய பிரபலமான ஒரு கவிதை. எனக்கு யாரும் இல்லை நான் கூட. எனக்குன்னு யாருமே இல்லை, நானும் இல்லை. அப்படிதானே? எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நம்ம சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு தருணத்தில் எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு கோபத்தில் ஆத்திரத்தில் சொல்லியிருப்போம். இல்லை உண்மையாக கூட அப்படி இருக்கலாம், எனக்குன்னு யாரும் இல்லை அப்படிங்கிறது நிஜமாக இருக்கலாம். ஆனால் எனக்கென்று யாரும் இல்லை நான் கூட அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய தத்துவார்த்தமான உண்மை. என் கூட யாருமே இல்லை, ஏன் நானே என் கூட இல்லையே அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தத்துவார்த்தமான உண்மை. அப்படி ஒரு வாழ்வை வாழ்ந்து அனுபவித்தவர், அந்த வாழ்வை இலக்கியமாக்கியவர் ஐயா நகுலன். அவருடைய பல படைப்புகள் அப்பா எப்படி எழுதினார் இந்த மனிதர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு என்ன அப்படின்னா, காலையில் கதையை படித்தாச்சு, ஓடி வந்தவர் கதையை படிச்சுட்டேன், அண்ணன் நர்சிம் அவருடைய கதை. இந்த ஓடி வந்தவர் கதையை படித்த பிறகுதான் எனக்கு டக்குன்னு நகுலனுடைய இந்த வரி நினைவுக்கு வருது, எனக்கென்று யாரும் இல்லை நான் கூட அப்படின்னு. வாழ்க்கையினுடைய பல தருணங்களில் வந்து நாம் வந்து யோசிச்சு பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி ஒரு சிந்தனையோடு இருந்திருக்கிறோம். நமக்குன்னு யார் இருக்கா, ஏன் நாம் கூட நம்மை கைவிட்டவர்களாகத்தானே இருக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு தருணத்தில் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கோமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நான் அப்படி பல தடவைகள் நான் என் வாழ்க்கையில் நான் யோசிச்சிருக்கிறேன். எனக்கு யாரும் இல்லை, ஏன் நானும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நானும் அப்படி யோசிச்சிருக்கிறேன். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியலையே, எனக்கு யாரும் இல்லை, நானும் இல்லை, ஏன் என்னால் எதுவும் பண்ண முடியலையே, அந்த விஷயத்த, அந்த சம்பவத்தை, அதை என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னா அப்புறம் நானும் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி என் வாழ்க்கையில் சில சம்பவங்கள் உண்டு. குறிப்பாக அந்த காதல், அந்த காதல் தோல்வி, அது அது நடந்து முடிந்த அந்த விதங்கள், அதை ஒன்றும் பண்ணவே முடியல கடைசி வரைக்கும், இப்போ வரைக்கும். அப்போ அப்போ எனக்கு துணையாக நானும் இல்லைன்னு தானே, அப்படி தானே. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நான் யோசிச்சுட்டே வரேன் என்னுடைய பேருந்து பயணத்தின் போது. இந்த ஓடி வந்தவர் கதையை படித்து முடித்த பிறகு எப்பயும் போல் வழக்கம் போல தான் நரசிம்மன் அவர் அவர் எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு ஆள். காரணம் என்னென்னா, மனித வாழ்க்கையை அவ்வளோ நுட்பமாக அவதானிக்கிறார்கள். அவ்வளோதான் விஷயமே வந்து அவ்வளவு நுட்பமாக பார்க்குறார் அவர். மனிதர்களுடைய வாழ்க்கை இங்கே எப்படி இருக்கிறது அப்படின்னு இவ்வளவு பரபரப்பிலும். எஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேற வேற ஒரு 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 உலகத்திற்குள் நாமெல்லாம் போயிட்டோம், அப்படிதானே. முதல்ல வந்து சக மனிதர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பஸ்லலாம் பேசிக்கல் பேசிக்கிட்டே இருப்பாங்க, யார் என்னன்னே தெரியாது. ஏதாச்சும் பேச்சு கொடுப்பாங்க, ஊரை பற்றி, மலையை பற்றி, விவசாயத்தை பற்றி, ஆனால் குடும்பத்தை பற்றி, அப்படியே போச்சு. அப்புறம் செல்ஃபோன் வந்தது, செல்ஃபோனில் பேச ஆரம்பித்தாங்க. இப்போ செல்ஃபோனில் கூட பேசுறது இல்லை யாரும். அதை எடுத்து ஏதோ நோண்டுறாங்க, ஃபோன் வருது, டக்குன்னு கட் பண்ணி விட்டுறாங்க. மறுபடியும் அந்த ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, மறுபடியும் ஒரு ஃபோன் வருது, கட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ பேசத்தானே செல்ஃபோனாவது கண்டுபிடிச்சோம். இப்போ செல்ஃபோன்லேயும் யாரும் பேசுறதில்ல.
ஸோ அந்த உலகம் வந்து வேறொரு விதமான வடிவத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நாமளும் நம்மை அறியாமல் அதுக்குள்ளே தான் இருக்கிறோம். பேசிக்கொண்டே இருந்தவர்கள் பேச முடியாமல் போனது, பேசுவதற்காக கண்டிக்கப்பட்டு பிடிக்கப்பட்ட சாதனமும் கூட இப்பொழுது துண்டிக்கப்படுவது அப்படின்னு என்ன வாழ்க்கை அப்படின்னு போகும்போது, இல்லை இல்லை அதுலேயும் வாழ்க்கையின் மீது பிடிப்பு கொண்ட மனிதர்கள் இருக்கிறார்கள், வாழ்க்கை இப்படியும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில சம்பவங்கள், சில மனிதர்கள் நமக்கு இருக்கிறாங்க. அப்படி ஒரு கதையாக தான் நான் பார்க்குறேன் இந்த ஓடி வந்தவர் அப்படிங்கிற கதை. இந்த கதை வந்து ரெண்டு பேத்துக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு உரையாடலாகவே இந்த கதையை நகர்த்திட்டு போகிறாரு நரசிம்மண்ணன். ஸோ நான், இன்னொருத்தர் என் கூட பேசக்கூடிய ஒருத்தர். ஸோ ஒரு அதிகாலை நேரத்தில் வாக்கிங், நானும் ஒரு ஜனவரி மாதம் ஒரு வீம்புக்கு ஆரம்பித்தது தான். ஒரு ரெண்டு மாதம் போச்சு, அதுக்கப்புறம் எங்கே, பட் அதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற ஆசையும் உந்துதல் நாள்தோறும் இருக்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மாதிரி ஒரு காலை நேரத்தில் வாக்கிங் போகும்போது பார்க்கக்கூடிய ஒரு மனிதர், அவரிடத்திலிருந்து இந்த கதையை வந்து நர்சிம் ஆரம்பிக்கிறாரு. சிலவருடைய முகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள டக்குன்னு கடந்து போக முடியாது. காரணம், அந்த முகம் ஏதோ ஒன்றை தேக்கி வைத்திருக்கும். ஒரு ஒரு கதையை, ஒரு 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 வாழ்வை, ஏதோ ஒன்றை அந்த முகம் தேக்கி வைத்திருக்கும். அதை அந்த முகத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், சில முகங்களே அப்படி பார்த்துட்டு கடந்து போக முடியாது. கடந்து போயிருக்கிறோம், நிறைய முகங்களை நாம் கடந்து போகிறது உண்டு. ஆனால் நர்சிம் சொன்ன மாதிரி அந்த முகத்தை வந்து என்னால் எளிதாக கடந்து போய்விட முடியவில்லை. அதனால் அவரை பார்த்துக்கிட்டே நிற்கணும் போல இருக்கு. ஏன் அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அவர் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு முன்னால் நிற்கக்கூடிய ஒரு பழ வண்டி இருக்குது. அந்த பழ வண்டிக்கு முன்னால் நானும் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். நேற்று இரவு மழை பெஞ்சிருக்கணும். அந்த மழையினுடைய அந்த ஈரம் இருக்குல்ல, அது வந்து மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது. மனசை வந்து அப்படி லேசாக்குது. இதுக்கு மேலேயும் காலம் தாழ்த்தக்கூடாது அப்படின்னு தான் இந்த வாக்கிங் போகலாம், நாளைக்கு போவோம், இன்றைக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் காலத்தை தாழ் காலம் தாழ்த்தக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி இந்த நடைபயிற்சியை வந்து ஆரம்பித்து கடந்த சில வாரங்களாக நான் இப்படி வந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மனிதரை பார்த்தபோது அவர் வந்து ஒரு சூழலுக்கு மிக அந்நியமாக நின்றிருந்தார். சூழலுக்கு மிக அந்நியமாகனா எப்படின்னா, ஒரு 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 பரபரப்பான வாழ்க்கை ஒன்று போய்கிட்டு இருக்குல்ல. நான் வேக வேகமாக வாக்கிங் போகிறேன். ஸோ அந்த அதிகாலை வேலைக்கு போகிறவங்க வேக வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. இப்படி ஏதோ ஒன்று இந்த உலகம் இயங்கி கொண்டு இருக்குதுல்ல. ஆனால் அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவர் நின்றுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எழுதுறாரு. அவ்வளவு பரிச்சயமாக இருந்தன அவருடைய கண்கள். அந்த கண்களை நான் அடிக்கடி பார்த்த மாதிரி இருக்குது எங்கேயோ. ஒல்லியான தேகம், ஒரு நேர்கோடு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒல்லியான தேகம். இதை யுவான் சுவாங் தாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நீளமாக இருக்கும். அந்த தாடையில் ஃபுல்லாக படர்ந்துருக்காது அந்த தாடி, குறிப்பிட்ட இடத்துல இருந்து அப்படி நீளமாக வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு யுவான் சுவாங் தாடியோடு இருந்தார். ஒரு நாற்பது வயசு இருக்கும். சட்டையை இன் பண்ணியிருந்தார். ஆனால் இடுப்பில் பெல்ட் இல்லை.
அவர் வந்து என்கிட்ட ஏதாவது கேட்கணும் போல எனக்கு தோணுது. ஏன்னா நான் போய் அவர்கிட்ட அந்த உரையாடலை ஆரம்பிக்க அது எப்படி அப்படிங்கிற தயக்கம் இருக்குது. அதனால் நாம் இங்கே நிற்போம், அவரே வந்து ஏதாவது நம்மகிட்ட கேட்க மாட்டாரா, ஒரு உரையாடலை ஆரம்பிப்புமே அப்படின்னு தோணுது. ஏன் தோணுதுன்னா அதுதான், அந்த முகத்தை வந்து எளிதாக கடந்து போய்விட என்னால் முடிவதில்லை. அதனால் நான் நிற்கிறேன், அவரே வந்து என்கிட்ட ஏதாச்சும் கேட்கட்டுமே அப்படின்ட்டு வந்து அந்த பழவண்டிகிட்ட பழ வியாபாரிக்கிட்ட ஏதோ சம்மந்தம் இல்லாமல் பேச்சு கொடுத்துக்கிட்டே அவரை வந்து சைடில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த பழவண்டிக்காரர்கிட்ட பப்பாளி பழத்தை வாங்கிட்டு, சரி இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது, ஏன்னா அவர் பேசுகிற மாதிரி இல்லை. ஸோ அந்த பப்பாளி பழத்தை வாங்கிக்கிட்டு ஒரு ரெண்டு அடி முன்னால் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது பார்க்குறேன், திரும்பி சைடில் பார்த்தா அவர் என்ன தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்து சிரிக்கலாமா, ஒரு புன்னகை செய்யலாமா அப்படின்னு யோசித்த அந்த வினாடியில் எனக்கு செல்ஃபோனுக்கு வந்து அழைப்பு வருது. ஸோ அதை எடுத்து பேசி முடிச்சுட்டு நிமிர்ந்து பார்த்தா அவர் கீழே குனிஞ்சு அவருடைய செருப்பில் ஒட்டி இருந்த ஒரு ஜவ்வு மிட்டாய் மாதிரியான ஒரு காகிதம் அதை ஒட்டி இருக்குது. அதை வந்து அந்த செருப்புல இருந்து அதை எடுத்து போட அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ வந்து அவர் அவர் என்னன்னா அவர் என்னை கவனிக்கலை, அவருக்கு நான் பெருசாக தோணலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த காட்சி. அது கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. ஸோ அதனால அவரும் நம்மளை பார்க்கல, எதுக்கு போட்டுட்டு அப்படின்னு நகர்ந்துடலாம் அப்படின்னு நான் நகரும்போது தான் அவருடைய குரல், சார் அப்படின்னு கூப்பிட்றாரு. சார், இந்த கடந்த சில வாரங்களாக நான் வாக்கிங் போகிறேன்ல, அப்படி வாக்கிங் போகும்போது நான் நிறைய பேர்த்த பார்க்குறேன், நிறைய காட்சிகள் என்னுடைய மனசில் இருக்குது. ஆனால் எதையும் இவ்வளோ உன்னிப்பாக நான் வந்து பார்த்ததே இல்லை. இவ்வளோ தூரம் மனசில் பதிகிற மாதிரியும் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இந்த மனுஷனை பார்த்தா வந்து அவர் யாசகம் கேட்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக எனக்கு தோணலை. ஏதாச்சும் பணம் கேட்பாரா அப்படின்னா இல்லை, அப்படிப்பட்ட ஆளாக இல்லை. ஆனால் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 உந்துதல் வந்து மனசுக்குள்ளே இருக்குது. பெருசாக எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் வந்து இயல்பாக, அதாவது அவர் மேலே எனக்கு பெருசாக எதுவும் இல்லை, நான் அவரை வந்து கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவருடைய குரல் சார் அப்படின்னு கூப்பிடும்போது அப்படிதான் நான்லாம் உன்னை பெருசாக கண்டுக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 தோற்றம் இருக்கணும் அப்படின்னு ஒரு இயல்பாக அப்படி திரும்பி பார்த்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து தலையை அசைச்சேன். சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்கிட்ட வந்து கடல் பார்க்கணும், கடல் கடல் பார்க்கணும், இந்த ரோடு தானே அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டார். நான் நினைத்ததை விட ஒரு அடர்த்தியான குரல் அவருடைய குரல். இந்த பக்கம் தானே கடல் அப்படின்னு நேராக கையை காமிச்சார். நானும் ஆமாம் இதே தான், இப்படியே நடந்து போனீங்கன்னா கடல் வந்துடும், இந்த பக்கம் தானே கடலுக்கு போகணும் அப்படின்னு அவர் கேட்ட பிறகு ஆமாம் இந்த பக்கம் தான் போகணும், ஒரே நேராக ஒரே ரோடு தான், அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு, அவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம். ஏன்னா அந்த உறவு இருக்குல்ல, அந்த நட்பு, அந்த ஒரு சின்ன விஷயத்த கேட்டார், நான் பதில் சொல்லிட்டேன், அதோடு அது முடிஞ்சு போயிடுமா? எனக்கு வந்து அது தொடரணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு ஒரு ஆர்வம் இருக்குது. அவரை வந்து அப்படி கட் பண்ணிலாம் விடக்கூடாது, அவர்கிட்ட இன்னும் பேசணும்னு தோணுது. ஆனால் இதை எப்படி அடுத்து எடுத்துகிட்டு போக முடியும்? அவர் கடல் இந்த பக்கம் தானே கேட்குறாரு, நான் ஆமாம் சார் இந்த பக்கம் தான், நேராக அப்படியே போகணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு ஒன்றும் இல்லை இல்லை. ஆனால் மனசு கேட்கல. இந்த உரையாடல் நரசிம்மர் இன்னும் அதை நீட்டிக்கிறாரு அழகா. என்ன அப்படின்னா, இப்படி தான் போகணும் கடலுக்கு, ஆனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், நடந்துருவீங்களா அப்படிங்கிறாரு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் நடந்து போகணும் கடலுக்கு, கடல் கரைக்கு அப்படின்னு நான் சொன்ன உடனேயும் அவர் லேசாக ஒரு சிரிப்பு, ஒரு ஒரு அசால்ட்டுத்தனத்தோட ஒரு சிரிப்பு உண்டு தெரியுங்களே, ஏ என்னையா ரெண்டு கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்பு வரும்ல, அந்த மாதிரி வந்து அவர் ஒரு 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 புன்னகையோடு ரெண்டு கிலோமீட்டரா நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு பதில் சொன்னார். நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. இப்படி ஏதாவது ஒரு காரணம் அவர்கிட்ட இருக்கும். அப்படி ஒரு உள்ளுணர்வு எனக்கு தோணினால தான் நான் அவரை வந்து கவனிக்கிறேன். நான் அவர்கிட்ட பேசணும்னு விருப்பப்பட்டது. கடல் இந்த பக்கம்தான் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு நான் போயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த உரையாடல் அப்படி முடிக்க நான் விரும்பலை. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னால் என்னன்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதான் அந்த முகம் சொல்லிச்சுல்ல, அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அவர் பதில் சொல்கிறாரு. நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். நடந்து தான் வந்தேன், ஆனால் அங்கே இந்நேரம் நான் ஓடி போயிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. நானூற்றம்பது கிலோமீட்டர் என் ஊருக்கும் இங்கேயும் நான் நடந்து வந்திருக்கிறேன், ஆனால் என் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா நான் ஓடி போயிட்டேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டாரு. முதல் முதலாக ஓடி போன ஒரு மனுஷரை, காணாமல் போன ஒரு மனுஷனை நான் நேரில் சந்திக்கிறேன் இப்போ. அஞ்சடி மாநிலம், கொஞ்சம் மனநலம் சரியில்லாதவர். இந்த மாதிரி தான் வந்து செய்திகளில் நம்ம காணாமல் போனவரோட பற்றி அடிக்கடி கேள்வி போடுவோம், அப்படி தானே? ஸோ அந்த அந்த செய்திகள் அதெல்லாம் வந்து இப்போ காதில் விழுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஓடி வந்தவர், காப்பி சாப்பிட்றீங்களா, காப்பி சாப்பிட்டீங்களா, காப்பி சாப்பிட்றீங்களா அப்படின்னு நான் கேட்டதுமே அதுக்காக தான் அவரும் காத்துட்டு இருந்த மாதிரி, நான் வந்து காஃபி சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டோடனே அதுக்காக தான் அவர் காத்துக்கிட்டு இருந்த மாதிரி, ஓ போகலாமே, கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். கடற்கரையை நோக்கி போகக்கூடிய ரோட்டில் இடது பக்கமாக இருந்த டீ கடைக்கு நான் அவரை அழைச்சிட்டு போனேன். காஃபியை குடிச்சிட்டே வந்து எதிர்த்தாப்பில் இருந்த புல்லட் ஷோரூம், என்ஃபீல்டு புல்லட் இருக்குல்ல, அதோட ஷோரூம், அதை அப்படியே பார்க்குறாரு. நானும் அவர் புல்லட் ஷோரூமை ஏன் பார்க்குறாரு அப்படின்ட்டு நானும் அந்த ஷோரூமையே பார்க்குறேன். ஒரு காலத்தில் ஊரில் புல்லட் வச்சுருந்தா ஒரு பெரிய பெருமை உண்டு, ஒரு தனியான ஒரு பெருமை உண்டு. அதுக்குன்னு ஒரு கதை இருக்கும். அந்த புல்லட்டு, அந்த புல்லட்டு வச்சுருந்தவர், அதை பற்றி ஒரு கதை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ ஊரில் பாதி பேர்கிட்ட புல்லட் இருக்குது. இப்போ ஊரில் பாதி பேர்கிட்ட புல்லட்டு இருக்குது சார். தப்பு இல்லை சார், எல்லார்கிட்டையும் எல்லாமும் இருக்கணும்.
மார்க்கெட் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்கிற மாதிரி ஈஸியாக மாறி இருக்கு. நல்ல விஷயம் தானே. ஸோ இப்படி ஒரு கேள்வி அவரே கேட்டுக்கிட்டாரு, அதுக்கான பதிலையும் அவரே சொல்லிக்கிட்டாரு. ஒரு காலத்தில் சார் ஊரில் புல்லட் வச்சுருந்தா பெரிய விஷயம் சார், பெருமை. ஏ ஓ புல்லட் வச்சிருக்காருப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க, ஒரு கதை இருக்கும் சார். ஆனால் இன்னைக்கு ஊரில் பாதி பேர்கிட்ட புல்லட் இருக்கு. நல்லதானே சார்? மார்க்கெட்டில் எல்லாருக்கும் எல்லாமே ஈஸியாக கிடைக்குதுன்னா அது நல்லது தானே அப்படின்னு அவரே வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டாரு. நான் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் அசைச்சுக்கிட்டேன். காஃபி குடித்தார். இவருக்கு பின்னால் ஏதோ ஒரு கதை இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு ஃபீல் ஆச்சு. யாருக்கிட்ட இருந்து விடுபட, எதிலிருந்து தப்பிக்க இப்படி ஓடி வந்திருக்கிறார் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நானூற்றம்பது கிலோமீட்டர் யாருக்கிட்ட இருந்து விடுபட, எதிலிருந்து தப்பிக்க இவர் இப்படி ஓடி வந்திருக்கிறார், புல்லட்டுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு மனசு ஒரு கணக்கு போட்டு அதை யோசிச்சுக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் இருந்த சர்ச், அந்த சர்ச்சுக்கு வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சது. அடுத்ததாக அவரே மறுபடியும் கேள்வி கேட்டார், இன்றைக்கி சண்டேயா சார் அப்படின்னு கேள்வி கேட்டார். கூட்டத்தை பார்த்துக்கிட்டே ஆமாம் சார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே காஃபிக்கான அந்த காசை அவர் கொடுத்துட்டார். நான் பதறி போயிட்டேன். அவருக்கு ஏதோ உதவி செய்ய போகத்தான் நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். காஃபி சாப்பிடலாமான்னா அவரை கூட்டு போய் அவருக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுக்கணும், நாம் காசு கொடுத்து காஃபி வாங்கி கொடுக்கணும் தான் நான் நினச்சேன். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இன்னைக்கு சண்டேயா சார், சர்ச்சுக்கு கூட்டமாக போகுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். சடக்குன்னு பைசாவை பையிலேருந்து எடுத்து காஃபிக்கு வந்து காசை கொடுத்துட்டாரு. நான் வந்து பதறிட்டேன், என்னடா அவருக்கு உதவி செய்யலாம்னு நினச்சா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு. சார் நீங்கள் வைங்க சார் காசை, நான் தர்றேன். அட இருக்கட்டும் சார் அப்படின்னு ரொம்ப இயல்பாக அவர் பேசிட்டு மீதி சில்லறையை வாங்கி சட்டப்பையில் போட்டுட்டு கடலுக்கு போகக்கூடிய அந்த திசையை வந்து அப்படியே பார்த்தாரு. அது எப்படின்னா வந்து நான் என் வழியில் போகிறேன், நீ உன் வழியில் போ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. யாரிடமும் தேவையில்லாமல் ஒரு வார்த்தை கூட பேசாத நான் இன்று இவரிடம் இப்படி பேசி கொண்டிருக்க வேண்டும் என்ற, ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்போராட்டம் இருந்துச்சு. நான் யார்ட்டையும் பேசக்கூடிய ஆள் கிடையாது, ஆனால் இவர்கிட்ட ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு, ஒருவேளை இங்கே சொல்ல போகிற கதையில் எனக்கும் ஏதாச்சும் பங்கு உண்டு போல அப்படின்னு நான் யா யோசிக்க ஆரம்பிக்கும் போதே, இது என்ன சினிமாவா இப்படி பைத்தியக்காரத்தனமாக யோசிக்கிறோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சார் ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு என் பைக் எடுத்துகிட்டு வர்றேன். நானும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா காலையில் கடல் பார்க்கக்கூடிய வழக்கம் எனக்கும் உண்டு, வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதிலுக்கு கூட காத்திருக்காம வேக வேகமாக வீட்டுக்கு போனேன். கொஞ்ச தூரம் அப்படி நடந்து போகும்போதே அவர் நிற்கிறாரா, நான் சொன்ன இடத்துல அவர் நிற்கிறாரா அப்படிங்கிறத திரும்பி பார்த்து உறுதி பண்ணிக்கிட்டேன். அவர் அப்படியே வந்து வானத்தை எப்படியே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ காலையில் வீட்டில் யாரும் இன்னும் தூங்கி எந்திக்கலை, அது கொஞ்சம் சௌகரியமாக இருந்துச்சு. ஸோ பைக்கை எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது எல்லாமே பிரம்மை அப்படிங்கிற மாதிரி தோணுது, இந்த வாழ்க்கையில் என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ பைக் எடுத்துகிட்டு போகிறேன். டீ கடையிலேருந்து ஒரு பத்தடி தூரம் தள்ளி அவர் நின்றுக்கிட்டு இருந்தார். நான் வரக்கூடிய திசையை, நான் இப்படி தான் வருவேன்னு அவருக்கு சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, அதை பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு.
நான் பைக்கை நிப்பாட்டினோன்னே அவர் என்கிட்ட எதுவும் பேசலை, ஏறி உக்காந்துக்கிட்டாரு. நிறைய பெண்கள் வந்து அந்த பக்கம் அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாரையும் அப்படியே கடந்து நாங்களும் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நான் பைக்கை நிப்பாட்டுறதுக்குள்ளே, அதாவது அந்த கடற்கரையில் ஒரு இடமா பார்த்து, தோதான இடமா பார்த்து பைக்கை நிப்பாட்டுறதுக்குள்ளே அவர் கடல்கிட்ட போயிட்டார். அவ்வளோ வேக வேகமாக நடந்து கடல்கிட்ட அவர் போயிட்டார். நான் வந்து நம்ம அடிக்கடி பார்த்த கடல் தானே அப்படிங்கிற மாதிரி மிதப்பில், இந்த கடல் தண்ணி விட்ட பாடு தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நான் கொஞ்சம் மெதுவாக போகிறேன். அவர் வேக வேகமாக போய் கடலுக்கு முன்னால் நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் எனக்கு அப்படி ஒரு யோசனை வந்து தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஊர்லேருந்து ஓடி வந்துட்டேன்னு சொல்கிறாரு, லேசான விரக்தி, ஒருவேளை கடலில் விழுந்து தற்கொலை செய்ய வந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி அப்படி அப்படி ஒரு எண்ணம் வந்த உடனேயும் வேக வேகமாக ஓடி போகிறேன் கடற்கரைக்கு. அவர் கடலில் விழுந்து இறந்து போயிடக்கூடாதே அப்படிங்கிற பயம். நான் போகிறேன், கடலுக்கு முன்னால் கையை கட்டி அப்படி நின்றுக்கிட்டு இருக்காரு. கவனமாக அந்த அலைக்கும் அவர் நின்ன இடத்திற்கும் ஒரு ஓரடி தூரம் இடைவெளி இருக்குது. நான் வேக வேகமாக மூச்சிறைக்க அவர்கிட்ட போகும்போதே வந்து அவர் வந்து அதை கண் ப கண்டுபிடிச்சிட்டாரு. அப்படிதான் வந்து அவருக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? நான் வந்து அவருடைய முகத்தில் தெரியுது, நான் ஏன் வேக வேகமாக ஓடி வந்தேன் அப்படின்னா இதுதான விஷயம். அந்த மனுஷன் ஊரை விட்டு ஓடி வந்தவன் கடலில் விழுந்து செத்து போயிடக்கூடாதே அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் ஓடி வந்தேன். எனக்கு மூச்சு வாங்குது, அவருக்கும் அது தெரியும். ஆனால் நாங்கள் எதையும் சொல்லிக்கல. எங்களுடைய முகத்தில் மட்டும், அந்த ரெண்டு பேருடைய முகத்தில் மட்டும் கேள்வி இருக்குது, பதில் இருக்குது. இப்படி தானே நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அடுத்த ஒரு கேள்வியோட அவருடைய முகம் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு இடம் இது. ரொம்ப அற்புதமாக அதை எழுதியிருக்கிறாரு. எங்கே கடலுக்குள்ளே விழுந்து செத்துருவேன்னு பயந்துட்டீங்களா சார் அப்படின்னு அவர் தான் கேட்டார். எங்கே கடலுக்குள்ளே விழுந்து செத்துருவேன்னு பயந்துட்டீங்களா சார்? பார்வையை வந்து கடல்ல இருந்து விளக்காம கடலை பார்த்துக்கிட்டே தான் அப்படி ஒரு கேள்வியை கேட்குறாரு. சே, அதெல்லாம் இல்லை சார், ஆனால் இவ்வளோ வேகமாக வந்துட்டீங்களே, அதான் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படிங்கிறேன் நான். இப்போ ஏன் பக்கமாக திரும்பி பார்த்தாரு. தன்னையே கொன்னுக்கிறது ரொம்ப ரொம்ப கடைசியானது சார் அப்படிங்கிறாரு. சபாஷ், எவ்வளோ ஆழமான வார்த்தை நர்சிம். தன்னையே கொன்னுக்கிறது ரொம்ப ரொம்ப கடைசியானது சார். சிம்பிளா தூங்கும் போதே சாகலாம் தானே, ஆனா ஏன் போய் ரயிலில் விழணும்? ஆ? இவர் அப்படி பேசும்போது அந்த இளம் வெயில், காலை நேரத்து வெயில் பட்டு கடல் அப்படியே மின்னிக்கிட்டு இருக்குது. இந்த வாழ்க்கை மேல கோபம், இனி எதுவும் உங்களுக்கு விளக்க முடியாது போங்கடா, நீங்களும் உங்க உலகம்னு ஒரு மூர்க்கமான கோபம் வரும் பாருங்க. எப்படி இந்த வாழ்க்கை மேல கோபம், இனி எதையும் உங்களுக்கு விளக்கமா எடுத்து சொல்ல முடியாது, என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன்டா, இதுக்கு மேலேயும் உங்களுக்கெல்லாம் விளக்கிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு இந்த உலகத்துக்கு மேல ஒரு மூர்க்கமான கோபம் வரும் பாருங்க. அப்போ அந்த மனநிலைமையில தேர்ந்தெடுக்கிறது தான் ரயில் மாதிரியான உச்சபட்ச நொறுங்கல்.
ஸோ ரயிலில் விழுந்து சாகிறதெல்லாம் அப்படி தான். ஏய், என்னத்தை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியும், ஒரு இளவும் புரியாது போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூர்க்கத்தனமான கோபம் அது. அடுத்ததா அதுவே நாமளே கட்டி அமைச்ச ஒரு பிம்பம், அது உடஞ்சாலோ இல்லைன்னா தன்னை தப்பாக நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சாலோ அது தரக்கூடிய அவமானம் இருக்குல்ல, அந்த அவமானம் கலந்த கோபம் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த மனசு தான் தூக்கு கயிறை தேர்ந்தெடுக்கும். அது ஒரு பிம்பம் இருக்கு, நாம யாரையும் நம்புகிறோம், இல்லைன்னா எல்லாரும் நம்மளை நம்புற மாதிரி ஒரு பிம்பம் நமக்கு இருக்கு. ஆனால் அந்த பிம்பம் வந்து உடஞ்சு போகுது. அந்த பிம்பம் உடஞ்சு போன பிறகு மனசுக்குள்ள ஒரு கோபம் வரும்ல, அதுதான் தூக்கு கயிறை தேர்ந்தெடுக்கும் அந்த மனசு அப்படிங்கிறாப்புல. நரசிம்மண்ணன் எழுதின அந்த வரிகளை நான் வந்து அப்படியே யோசிச்சு பார்க்குறேன். எப்படி சொல்ல, போங்கடா நீங்களும் விளக்கெண்ணைகளா, உங்களுக்கெல்லாம் விளக்க முடியாதையா அப்படின்னு ஒரு மூர்க்கத்தனமான கோபத்தோட வரும் பாருங்க. அப்போ மனசு எடுக்கிற முடிவு தான் ரயில், ரயிலில் விழுந்து இறந்து போகிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிம்பம், நாமளே உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு பிம்பம், அந்த பிம்பம் உடைஞ்சாலோ இல்லைன்னா நம்மளை அடுத்தவங்க தப்பாக நினச்சிட்டாலோ அது தரக்கூடிய அவமானம் இருக்குல்ல, அந்த அவமானத்தில் அதில் மனசு தேர்ந்தெடுக்கிறது தான் வந்து தூக்குக்கயிறு. இது எதுவுமே இல்லாமல் ஆனால் தனக்கு தெரிஞ்ச வட்டத்திலிருந்து விடுபட்டா போதும்னு நினைக்கிற மனசுங்க அந்த இடத்த விட்டு தான் அடையாளத்தை திறந்து வெளியேறும். அதை நீங்கள் ஓடி போயிட்டான், காணாமல் போயிட்டான்னு சொல்கிறீங்க. ஸோ இது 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 நூற்றுக்கு நூறு உண்மை, அப்படிதானே? நீங்கள் இதை ஊரை விட்டு மற்ற ஊர்களிலெல்லாம் வந்து அலைந்து திரியக்கூடிய மனிதர்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன், ஒரு கதை இருக்கும். இந்த மாதிரி வந்து எதன் பொருட்டோ அந்த ஊரை விட்டு வந்துடணும், இல்லைன்னா அந்த வட்டத்தை விட்டு வெளியில் வந்துடணும், நான் யாருன்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள்லாம் வலி நிறைந்தது. அதுவும் பொதுவாக அந்த இரவு நேரங்களில் ஊரை விட்டு காலி பண்ணி போவாங்க. ஊரே தூங்கியிருக்கும், அதுக்கு பிறகு தான் காலி பண்ணி போவாங்க. காலையிலாம் தெரியும் ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க அப்படின்னு ஊரே பேசும், தெருவே பேசும். ஏன் அப்படி போனாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தானே தெரியும், அப்படி தானே? அது வந்து எப்படி சொல்ல, தனக்கு தெரிஞ்ச வட்டத்திலிருந்து விடுபட்டால் மட்டும் போதும், நான் வந்து செ செத்து போக விரும்பலை, இவங்க கூட நான் இனிமேல் இருக்க மாட்டேன், இவங்க கூட நான் இருக்க மாட்டேன், இவங்க மூஞ்சில முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஒருத்தன் வர்றான்ல, அவனைத்தான் நீங்கள் ஊரை விட்டு ஓடி போனவன், காணாமல் போனவன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. அவர் பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்த என் கால்களை அலை நனைத்து போனது. ஆனால் அவர் பேசிக்கொண்டே கொஞ்சம் பின்வாங்கி நின்று கொண்டிருக்கிறார் என்பது அதற்கு பிறகுதான் எனக்கு புரிந்தது.
நான் இப்போ முன்னால் நிற்கிறேன், அவர் ரெண்டு ஸ்டெப் பின்னால் நிற்கிறாரு கடற்கரையில். இப்படி ஒன்றுலேருந்து விடுபடுறேன், தப்பிக்கிறேன்னு கோவத்தை காட்டுறேன்னு சாகிறதோ, கடமைகள்ல இருந்து தப்பிச்சு ஓடி போகிறதோ தப்பு இல்லையா சார்? அவரே கேட்குறாரு அடுத்து. இப்படி ஒன்னுலேருந்து விடுபடுறேன், தப்பிக்கிறேன், கோவத்தை காட்டுறேன் அப்படின்னு சாகிறதோ, கடமைகள்லேருந்து தப்பிச்சு ஓடி போகிறதோ தப்பு இல்லையா சார்? தப்பு தான், பெரிய தப்பு தான். நானே நினச்சிருக்கிறேன். இங்கே யாரெல்லாம் என்னென்ன காரணத்துக்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்களோ அவங்க செத்த பின்னாடி இன்னொரு உலகத்திலையும் அவங்களுக்கு அதே காரணத்துக்கான டார்ச்சர் தொடர்ந்தா அவங்க கடுப்பாயிருவாங்கல்ல? சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு. அது அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு, சார் இங்கே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி தற்கொலை பண்ணி செத்து போகிறான் சார். செத்து போனவன் இன்னொரு உலகம் இருக்குது சார், அங்கே போகிறான், அங்கேயும் அதே பிரச்சனை அவனுக்கு இருக்குது அப்படின்னா அவன் என்ன சார் பண்ணுவான்? கடுப்பாயிருவான்ல அப்படின்னு சிரித்து கொண்டே கேட்டார். என்னால் சிரிக்க முடியவில்லை. விரக்தியாக தொடர்ந்து பேச அவரே ஆ ஆரம்பிச்சார். பேசணும் சார், மனுஷங்க மனுஷங்களோட பேசுறதே இல்லாமல் போச்சு சார். நேரில் இருக்கிறவனை விட்டு மொபைலில் பேச ஆரம்பித்தாங்க. சரி பரவாயில்லைன்னு பார்த்தா இப்போ ஃபோனில் கூட பேசுறதே இல்லை. ஃபோனை நோண்டுறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. விளையாடிட்டு இருக்கும்போதோ படிச்சுக்கிட்டு இருக்கும்போதோ ஃபோன் ரிங் வந்தால் ஏதோ கொலை குத்த மாதிரி கோவப்பட்டு பட்டுன்னு அந்த ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. யார் பண்ணுறா, எதுக்கு பண்ணுறாங்க அந்த ஃபோன், யாரும் யோசிக்கிறதே இல்லை. பிடிக்கலனா கூட வாயை திறந்து சொல்லணும் சார். பிடிக்கலனா கூட வாயை திறந்து சொல்லணும் சார். பிடிச்சிருக்குனாலும் மனசை திறந்து காட்டணும் சார். ஆஹா. இப்படி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு இளம் ஜோடி அந்த அலையில தண்ணீர்ல கால் நனைத்து ஆடிக்கொண்டிருந்தது. என்கிட்ட சொல்லுங்க சார் என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். என்கிட்ட சொல்லுங்க சார் என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். அட அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார், எதுவும் இல்லை. ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு மாதம் சில அது, ரெண்டு வருஷம் சில இது சரியாக போயிடும். ஒரு பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லை சார். ரெண்டு நாளில் சில பிரச்சனை சரியாக போயிடும், ரெண்டு மாதத்தில் சில பிரச்சனை காணாமல் போயிடும், ரெண்டு வருஷத்தில் எல்லாம் சரியாகி போயிடும். இப்போ அள வச்ச விஷயத்தை நினச்சி நாமளே இன்னொரு நாள் சிரிப்போம் சார். இப்போ எதுக்காக அழுதுமோ அதை நினச்சி இன்னொரு நாள் அதை பற்றி சிரிப்போம் சார். இந்த வார்த்தையை சொல்லும்போது நானும் தலையை வேகமாக வந்து ஆட்டினேன். ஆமாம் சார், கண்டிப்பாக எனக்கும் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து ஒரு இளம் பெண் நடந்து போய்கிட்டு இருக்கிறா. அந்த பெண்ணை காமிச்சு என்கிட்ட சொல்கிறாரு, இதோ இந்த போறாளா சார் இந்த பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி தான் சார் என் பொண்ணு இருப்பா, அவ்வளோ ஆசையாக வளர்த்தோம் சார். ம் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுனா அது என்னுடைய மகன் தான் சார். நான் அமைதியாக அவர் சொல்வதை கேட்டு நின்று கொண்டிருந்தேன்.
அவளுக்கு எதுவும் பிரச்சனையா சார்? இல்லை அவள் லவ் பண்ண பையன் கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 தொக்கி நிற்குது. ஆனால் கேட்கல. ஆனால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். அவள் லவ் பண்ண பையனோட கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பிரமாதமாக இருக்கிறா. அப்போ என்னதாயா பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு இப்போ தோணியிருக்கும்ல. இந்த மனுஷன் ஏன் இந்த நானூற்றம்பது கிலோமீட்டர் நடந்து வந்து கடலை பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கிறாரு? அவர் வந்து லீட் கொடுக்குறாரு. இந்த போராளா சார், இந்த பொண்ணு மாதிரி தான் என் பொண்ணும், என் பொண்ணு தான் சார் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது, ஆனால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார், அவள் லவ் பண்ண பையனையே கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பிரமாதமாக இருக்கிறா அப்படின்னா, யோ என்னதான் அவன் பிரச்சனை அப்படின்னு நமக்கு தோணுமில்ல. அதே மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. என்னதாயா பிரச்சனை சொல்லியா அப்படிங்கிற மாதிரி நான் அவரை ஏறிட்டு பார்த்தேன். அவர் வந்து தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு தான் சார் என் ஒய்ஃப் என் கூட இல்லாத வெறுமையை நான் உணர ஆரம்பித்தேன். அவள் போய் பத்து வருஷம் ஆச்சு சார். ஆனால் ஒரு நாள் கூட அவள் இல்லையே அப்படின்னு நான் நினச்சதே இல்லை. இப்போ பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி அவர் சொல்லி கொண்டிருந்தார். வெயில் வந்து கொஞ்சம் உரைச்சி அடிக்க ஆரம்பிச்சது. நாங்கள் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கிறோம். பைக் கிட்ட நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு முன்னால் நீளமான அந்த நிழல் விழுந்து, அதுவும் எங்கள் முன்னால் அப்படியே போய்கிட்டு இருக்கு. எங்கள் ரெண்டு பேருடைய நிழல் அப்படி நீளமாக விழுந்து ஒரு கோடு மாதிரி அதுவும் போகுது. இப்படி பேசிக்கிட்டே வந்து பைக் கிட்ட வந்துட்டோம். இப்போ அடுத்த கேள்வி வருது, இப்போ இவரை நாம என்ன செய்ய? கூட்டுட்டு வந்துட்டோம், நாம பேசிட்டோம், அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, இந்த உரையாடல் இப்போ முடிய போகுது, மறுபடியும் பைக் கிட்ட வந்துட்டோம், இப்போ நாம் அவரை என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அவரை அப்படியே விட்டுட்டு போகவும் மனசு இல்லை. பொண்ணு வீட்டில் பொண்ணு கூட இருக்க முடியாத சூழலா சார்? பொண்ணுக்கு லவ் மேரேஜ் ஆகி போச்சுல்ல, அதை வச்சு நான் இப்படி ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்குறேன். பொண்ணு வீட்டில் பொண்ணு கூட இருக்க முடியாத சூழலா சார்? இப்போ இருக்கிற பசங்கெல்லாம் மாமனார் அப்பா மாதிரியும் அப்பாவை ஃப்ரெண்டு மாதிரியும் தான் சார் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆமாங்க சார், அவனும் தங்கமான பையன், இந்தியாவில் இல்லை, கல்யாணம் முடிச்சு பொண்ணையும் கூட்டிகிட்டு வெளிநாடு போயிட்டான், இல்லைனா அவங்களோட தான் நான் இருந்திருப்பேன். இதுவரையிலான அவருடைய குரலில் இருந்த ஒரு தீர்க்கம் போய் ஒரு லேசான தடுமாற்றம் இருந்துச்சு. தங்கமான பையன் சார், என் பொண்ணை லவ் பண்ண பையன், தங்கமான பையன், கல்யாணம் முடிச்சிட்டான். என்ன இப்போ இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் இருக்காங்க. இதை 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 சொல்லும்போது இப்போ என் மேலேயே எனக்கு கோபமும் ஒரு சுய பச்சாதாபமும் என் மேலேயே எனக்கு வர ஆரம்பிச்சது. தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அவர் வந்து எந்த சலனமும் இல்லாமல் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தார். சரி சார், திரும்ப ஊருக்கு போங்க சார், பாவம் ஊரில் தேடிட்டு இருக்க போகிறாங்க உங்களை அப்படின்னு அவர்கிட்ட நான் சொல்கிறேன். இதை நான் சொல்லி முடிக்கும் போது அவருடைய கண்கள்லேருந்து டக்குன்னு அப்படியே கண்ணீர் திரண்டு உருண்டு அப்படியே அந்த அந்த கன்னங்கள் அப்படியே இறங்குது. சார் திரும்ப ஊருக்கு போங்க சார், தேடிக்கிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னும் போது அவர் கண்ணீர் வருது. அவளை பத்து வருஷமாக நான் தேடிட்டு இருக்கேன், ஆனால் என்னைய காணும்னு தேட யாருமே இல்லை சார் அப்படிங்கிறாரு. ஆஹா, இறந்து போன என்னுடைய மனைவி, மகள் இருக்கிற வரைக்கும் அவளை பற்றி எனக்கு பெருசாக ஒன்றும் தோணலை. இப்போ மகளும் இல்லை, அவளை தேடுறேன். அவளை தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் இருக்கிறேன் சார், ஆனால் என்னை தேட எங்கள் ஊரில் யாருமே இல்லை. அந்த கண்ணீர் மிக அழுத்தமாக அந்த கண்ணீர் அப்படியே அழுத்தி அதை அப்படியே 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 தொடச்சிக்கிறாரு. நீங்கள் கிளம்புங்க சார், நான் தேடி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் கிளம்புங்க சார், நான் தேடி பார்த்துக்கிறேங்கிறாரு. அவரை நான் தான் கட்டாயமாக டிஃபன் சாப்பிட ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறேன். திருப்தியாக சாப்பிட்டாரு. சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் கதை எழுதுகிறவன் அப்படின்னு பதில் சொன்னேன். லேசாக அவர் ஒரு ஒரு அதிர்ச்சி அடைச்சு, நான் கதை எழுதுறவன் சொன்னேன். ஐயோ சார், என் கதையை எழுதிட்டு போகிறீங்க அப்படின்னாரு. நான் சிரிச்சுக்கிட்டே சத்தியமாக உங்கள் கதையை நான் எழுத மாட்டேன் சார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். உண்மை சம்பவங்களை கதையாக எழுதுறதில்லை சார் எப்போவுமே அப்படின்னு. அவருடைய கண்கள் மினுங்க சிரித்தார். பாவமாக இருந்தது அப்படின்னு கதையை நர்சிம் முடிக்கிறார். உங்கள் கதையெல்லாம் எழுத மாட்டேன் சார், நிஜ கதையெல்லாம் நான் எழுதுறதில்லை சார் அப்படின்போது கண்கள் மினுங்க சிரித்தார், பாவமாக இருந்தது. இப்படி நர்சிம் இந்த கதையை முடிக்கிறாங்க. அப்படி தானே இருக்குது நமக்கும் இப்போ கூட. இறந்து போன மனைவியை தேடக்கூட அவர் இருக்கிறார், அவரை தேட யாரும் இல்லை அப்படின்னா இந்த உலகம் அவர் என்ன பண்ணுவார்? அப்படி தானே? நன்றி.